சாரி ஐயப்பானா உள்ள வந்தா என்னப்பா?
இத்தனை ஆயிரம் உலகம் ஃபுல்லா பூஜிக்கிற அந்த ஐயப்பனை, அந்த விரதத்தை வந்து நீங்க சர்வசாதாரணமா கொச்சைப்படுத்த மாதிரி பேசுறீங்களே, அது எப்படி உங்களுக்கு யார் அந்த அதிகாரம் கொடுத்தது?
பயம் காட்டி அடக்கி வைக்க பழைய காலம் இல்லப்பா.
இப்போ நீங்க வந்து பெரியார் பேத்தி சொல்றீங்க. இப்ப நாங்க கூட இந்த பூமியில தான் இருக்கிறோம். நாங்க கூட பெரியார் பேத்திங்க தான். சரியா? நீ மட்டும் கிடையாது. புரியுதா? புர்கா அடிச்சு இருக்காங்க. முஸ்லீம்ஸ் வந்து அந்த ஹல்லா ஓதுறாங்களா, அதை பற்றி ஓதுறது போய் நம்ம பேச முடியுமா? கிடையாது. ஏன்னா அதெல்லாம் கட்டுப்பாடு, இப்படிதான் இருக்கும்னு சொல்லிட்டு கட்டுப்பாடு. அதெல்லாம் நீ பேச வேண்டியது நம்ம ஏமா உங்களுக்கு இந்து மட்டுமே டார்கெட்டா? அதனால நான் உனக்கு எச்சரிக்கிறேன், இதோட நிப்பட்டுக்கோ. சபரிமலை ஐயப்பனோட சக்தி பத்தி உனக்கு தெரியாது. தேவையில்லாம நீ வந்து வம்புல மாட்டுற. புரியுதா? மேபி உன்னை வந்து யாரும் கேட்காம இருக்கலாம், உன்னை வந்து போலீஸ் அரெஸ்ட் பண்ணாம இருக்கலாம், இந்த கோர்ட் வேணா உன்னை தண்டிக்காம இருக்கலாம். ஆனா இறைவனோட கோர்ட் என்னைக்குமே உன்னை தண்டிக்கும், அது சத்தியம்.